வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 1 மில்லியனுக்கும் அதிகமான போலியோ தடுப்பூசிகளை காசாவிற்கு அனுப்பும் WHO. Palestine துயரங்களை உலகிற்கு சொல்ல ஒலிம்பிக் சரியான தளம், குழு தலைவர் தெரிவிப்பு. தேர்தலில் தோற்றால் மூன்றாம் உலகப் போர் உறுதி, நெதன்யாகுவை எச்சரித்த ட்ரம்ப். காசாவிற்கு ஆதரவாக செனாவில் ஆயிரக்கணக்கான ஜேர்மன் மக்கள் பேரணி. முடக்கப்பட்ட ரஷ்யா சொத்து உக்ரைனுக்கு 13,400 கோடி நிதியுதவி. கழிவுநீர் மாதிரிகளில் வைரஸ் கண்டறியப்பட்ட பின்னர் குழந்தைகளுக்கு தொற்று ஏற்படுவதை தடுக்க வரும் வாரங்களில் தடுப்பூசிகள் வழங்கப்படும் என்று உலக சுகாதார அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய தாக்குதலால் காசாவில் உள்ள சுகாதார அமைப்பும் மோசமாக சேதமடைந்துள்ளது. பல நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. இங்கு ஒரு போலியோ வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் உடனடி நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த நோயால் பாதிக்கப்படுவார்கள் என்று உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் கவலை தெரிவித்துள்ளார். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வைரஸ் நோயினால் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும், குறிப்பாக 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சாதாரணதர தடுப்பூசி பிரச்சாரங்கள் 9 மாதங்களுக்கு மேலான மோதல்களால் சீர்குலைந்துள்ளதால் அவர் எழுதினார். போலியோ மைலிடிஸ் முக்கியமாக மலம் வாய் வழி வழியாக பரவுகின்றது. இது நரம்பு மண்டலத்தை ஆக்கிரமித்து பக்கவாதத்தை ஏற்படுத்தும் மிகவும் தொற்று வைரஸ் ஆகும். 1988ஆம் ஆண்டு முதல் உலகளவில் போலியோவின் வழக்குகள் 99% குறைந்துள்ளன. இதற்கு வெகுஜன தடுப்பூசி பிரச்சாரங்கள் மற்றும் அதை முற்றிலுமாக ஒழிப்பதற்கான முயற்சிகள் தொடர்கின்றன. பாலஸ்தீன ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர் ஜிப்ரில் ரஜோப் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் பாலஸ்தீனத்தின் துயரங்களை உலகிற்கு சொல்ல ஒலிம்பிக் சரியான தளம் என்று தெரிவித்துள்ளார். நூற்றுக்கணக்கான விளையாட்டு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர், காயமடைந்துள்ளனர், காணாமல் போயுள்ளனர் அல்லது பாலஸ்தீனம் முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ளனர் மற்றும் விளையாட்டு வசதிகள் அழிக்கப்பட்டுள்ளன என்றார். காசாவிலிருந்து எந்த ஒரு விளையாட்டு வீரரையும் எங்களால் வெளியே கொண்டு வர முடியவில்லை. மேற்கு கரைக்குள் இயக்கம் எளிதானது அல்ல, ஆனால் அதையும் மீறி தகுதியான ஒரு சிறிய அணியை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும் என்று ரஷோப் மேலும் கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் இஸ்ரேலியர்களை எதிர்கொள்ள விரும்பினால் அது தனிப்பட்ட விளையாட்டு வீரர்களின் கையில் இருக்கும் என்று அவர் கூறினார். போட்டிக்கு பிறகு தனது அமைப்பு மீண்டும் கட்டமைக்கப்படுவதை எதிர்கொள்கின்றது என்று தெரிவித்துள்ளார். குத்துச்சண்டை, ஜூடோ, டெக்வாண்டோ, துப்பாக்கி சுடுதல் மற்றும் நீச்சல் ஆகியவற்றில் போட்டியிடும் 6 தடகள வீரர்களை கொண்டு விளையாட்டுகளுக்கான பாலஸ்தீனிய அணி அவர்களுக்கு பதக்கம் கிடைக்கும் என்ற மெலிதான நம்பிக்கை உள்ளது. அக்டோபர் மாதம் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை 300க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், நடுவர்கள் மற்றும் விளையாட்டு அதிகாரிகள் கொல்லப்பட்டதாகவும் காசாவில் உள்ள அனைத்து விளையாட்டு வசதிகளும் இடிக்கப்பட்டுள்ளதாகவும் பாலஸ்தீன விளையாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நவம்பரில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வி என்பது மூன்றாம் உலகப் போரை உருவாக்கிவிடும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை எச்சரித்துள்ளார் டொனால்டு ட்ரம்ப். புளோரிடா மாகாணத்தில் பாம் பீச் பகுதியில் அமைந்துள்ள டொனால்டு ட்ரம்பின் மாரே லோகோ விடுதியில் வைத்து பெஞ்சமின் நெதன்யாகு உடனான சந்திப்பை டொனால்டு ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். இருவரும் பல ஆண்டுகளுக்கு பின்னர் தங்கள் உறவை புதுப்பித்துக் கொண்டதாகவே கூறப்படுகின்றது. மாரே லோகோ விடுதிக்குள் வந்த நெதன்யாகு மற்றும் சாரா தம்பதியை வாசல் வரை வந்து வரவேற்றுள்ளார் டொனால்டு ட்ரம்ப். இந்த சந்திப்புக்கு பின்னரே ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வி என்பது மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்கும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அது மட்டுமன்றி மாறாக தாம் வென்றால் மிக விரைவாகவே அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு காணப்படும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு எந்த நேரத்திலும் இல்லாத அளவுக்கு இப்போது நாம் மூன்றாம் உலகப் போரை நெருங்கிவிட்டோம் என்று குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், நீங்கள் ஒருபோதும் இப்படியான நெருக்கடியை எதிர்கொண்டதில்லை, ஏனென்றால் திறமையற்றவர்கள் நம் நாட்டை நடத்துகின்றார்கள். கமாஸ் படைகளுக்கு எதிரான போர் என அறிவித்திருந்த பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது பாலஸ்தீன மக்கள் 39,000 பேர்களுக்கும் அதிகமானோரை கொன்றதன் கடும் எதிர்ப்பை சம்பாதித்து வருகின்றார். புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய பெஞ்சமின் நெதன்யாகு கமாஸ் படைகளை மொத்தமாக அழிக்கும் மட்டும் இந்த போர் தொடரும் என்றார். அத்துடன் காசாவில் தற்போதும் 115 பயண கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இஸ்ரேல் கண்டிப்பாக காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும், உடனடியாக முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையாக ஏமன் தலைநகரில் ஆயிரக்கணக்கான ஜேர்மனியர்கள், பெரும்பாலும் கவுதி ஆதரவாளர்கள் ஒன்று கூடி பேரணி நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் பாலஸ்தீன மற்றும் ஏமன் கொடிகளை ஏந்தி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியுள்ளனர் மற்றும் செங்கடல் வழியாக உலகளாவிய வர்த்தகத்தை சீர்குலைத்துள்ளனர். போர் தொடங்கியதில் இருந்து ஹவுதிகள் தமக்கு எதிராக 200 தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் கூறுகின்றது. அவற்றில் பல இடைமறித்துள்ளன. ஆனால் ஜூலை 19 அன்று ஹவுதி ட்ரோன் தாக்குதல் டெல் அவியை தாக்கியது. ஒரு நபர் கொல்லப்பட்டார் மற்றும் மறுநாள் ஹவுதி குழுவிற்கு எதிராக இஸ்ரேல் தனது முதல் தாக்குதலை அறிவிக்க தூண்டியது. வான்வழி தாக்குதல்கள் ஹொடைடா துறைமுகத்தை தாக்கி 6 பேர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இவ்வாறு இருதரப்பும் மாறி மாறி தாக்குதலை தொடர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபத்தை கொண்டு உக்ரைனுக்கு முதல் முறையாக 160 கோடி டாலரை ஐரோப்பிய யூனியன் அனுப்பியுள்ளது. இதுகுறித்து ஐரோப்பிய ஆணைத் தலைவர் உர்சுலா வெண்டர் லெஜன் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஐரோப்பிய யூனியன் எப்போதும் உக்ரைனுக்கு பக்கபலமாக இருக்கும். அதன் ஒரு பகுதியாக முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைத்த 160 கோடி டாலரை அந்த நாட்டுக்கு அனுப்பியுள்ளோம். ரஷ்யாவிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் போரால் ஏற்பட்டுள்ள சேதங்களை சீரமைக்கவும் உக்ரைனுக்கு இந்த தொகை அனுப்பப்படுகின்றது. உக்ரைனையும் ஐரோப்பாவையும் ரஷ்யாவிடமிருந்து பாதுகாக்க அந்த நாட்டு பணத்தையே பயன்படுத்துவதை விட சிறந்த வழி வேறு இல்லை என்று தெரிவித்துள்ளார். நேட்டோவில் உக்ரைன் ராணுவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த 2022 பிப்ரவரி மாதம் படையெடுத்து கிழக்கு மற்றும் தெற்கு உக்ரைனை சேர்ந்த 4 பிரதேசங்களின் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதம் மற்றும் நிதியுதவி அளித்து வருகின்றன. இருந்தாலும் உள்ளூர் அரசியல் மற்றும் பொருளாதார சூழல் காரணமாக உக்ரைனுக்கு தொடர்ந்து நிதி அளிப்பதில் அந்த நாடுகள் பின்னடைவை சந்தித்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தங்கள் நாடுகளில் முடக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்கள் மூலம் கிடைக்கும் வருவாயை உக்ரைனுக்கு அளிக்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் நீண்ட காலமாகவே கூறி வந்தனர். ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் தாங்கள் செய்துள்ள முதலீடுகளில் இருந்து கிடைக்கும் வருவாயை கொண்டு தங்கள் மீதே தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு நிதியுதவி அளிப்பது திருட்டு செயலுக்கு சமம் என்று ரஷ்யா கண்டனம் தெரிவித்து வருகின்றது. அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் சொத்துக்களை பாதுகாப்பாக முதலீடு செய்வதற்கு ஏற்ற இடம் என்ற பெயரை ஐரோப்பிய நாடுகள் இழந்துவிடும். அது அந்த நாடுகளின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. அதையும் மீறி தங்கள் நாடுகளில் முடக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் வருவாயை கொண்டு உக்ரைனுக்கு 5000 கோடி டாலர் கடந்த மே மாதம் நடைபெற்ற G7 மாநாட்டில் உறுப்பு நாடுகள் முடிவு செய்தன. அதன் ஒரு பகுதியாகவே தற்போது 160 கோடி டாலர் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.